ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் அறுபது, பெண்ணமுது. துர்வாச முனிவர் இந்திரனிடம் மகாலட்சுமி தாயாரின் மாலையை கொடுத்தார். அவன் அதன் மதிப்பை உணராமல் அதை தன்னுடைய ஐராவத யானையின் தலையில் வைத்தான். அந்த யானை அந்த மாலையை காலில் போட்டு மிதித்தது. அதனால் கோபமடைந்த துர்வாசர், எந்த தாயாரின் மதிப்பை உணராமல் அவளை அவமதித்தாயோ அவள் உன்னை விட்டு விலகுவாள், அவளது அருளை இழப்பாய் என்று சபித்தார். உடனே இந்திரனும் மற்ற தேவர்களும் தங்களுடைய அனைத்து செல்வங்களையும் இழந்தனர். தன் தவறை உணர்ந்த இந்திரன் நாராயணனிடம் ஸ்ரீதேவியை மீண்டும் வரவழைக்க உதவுமாறு வேண்டினான். அப்போது அவர் தேவர்களிடம் பாற்கடலை கடையும்படியும் அதை தானே நடத்தி வைப்பதாகவும் வாக்களித்தார். அதன்படி பாற்கடலை கடைய அதிலிருந்து அமுதம் வெளிப்பட்டது. பின் அமுதை காட்டிலும் இனிய அமுதமாக பெரிய பிராட்டி தோன்றினாள். இதையே திருமங்கையாழ்வார் அமுதில் வரும் பெண்ணமுது என்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.